சீர்காழியில் வீட்டின் கதவை உடைத்து இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகைகள், இரண்டு மடிக்கணினியை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். மோப்பநாய் உதவியுடன் இரண்டு தனிப்படை போலீசார் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி விழுந்திட சமுத்திரம் ரத்னாம்பாள் நகரைச் சேர்ந்தவர் ரகுராம் அபுதாபி நாட்டில் பணியாற்றி வருகின்றார். இவரது மனைவி மஞ்சுளா. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். மஞ்சுளா மயிலாடுதுறையில் உள்ள பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருவதால் மகளுடன் மயிலாடுதுறையில் உள்ள தாய் வீட்டில் தங்கி வேலைக்கு சென்று வருகின்றார். வார விடுமுறை நாட்களில் மட்டும் சீர்காழியில் உள்ள வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். பொங்கல் விடுமுறையை சீர்காழி வீட்டில் தங்கிவிட்டு கடந்த பத்தொன்பதாம் தேதி மயிலாடுதுறைக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் காலை வெளிநாட்டில் உள்ள ரகுராம் தனது வீட்டில் உள்ள சிசிடிவி கேமரா செயல்படவில்லை என மஞ்சுளாவுக்கு தகவல் தெரிவித்ததுடன் உடனடியாக வீட்டிற்கு சென்று பார்க்க அறிவுறுத்தியுள்ளார். இதனை அடுத்து அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்த மஞ்சுளா தனது வீட்டிற்கு சென்று பார்க்க அறிவுறுத்தியுள்ளார். அவர்களும் வீட்டிற்கு சென்று பார்த்துவிட்டு கதவுகள் திறந்து கிடப்பதையும் சிசிடிவி கேமராக்கள் உடைத்திருப்பதையும் உறுதி செய்தனர். இதனை அடுத்து சீர்காழிக்கு வந்த மஞ்சுளா வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகைகள், இரண்டு மடிக்கணினி, சிசிடிவி கேமரா பதிவு எந்திரம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. இது குறித்து புகாரின் பேரில் சீர்காழி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கைரேகை நிபுணர் மற்றும் திருவாரூரில் இருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனைகள் நடந்தது. இதையடுத்து இளையராஜா, அசோக்குமார் ஆகியோர் தலைமையிலான இரண்டு தனிப்படை போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகள் மற்றும் கொள்ளையர்கள் விட்டுச் சென்ற பாறை உள்ளிட்ட பொருட்களை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். பத்தாம் தேதி இரவு மங்கைமடம் பகுதியைச் சேர்ந்த செல்வேந்திரன் என்பவரது வீட்டின் கதவை உடைத்து நூத்தி இருபத்தி ஐந்து பவுன் நகைகள், ரூபாய் எண்பதாயிரம் பணம். பத்தொன்பதாம் தேதி சாயாவனம் பகுதியில் பழனிவேல் என்பவரது வீட்டின் கதவை உடைத்து இருபத்தி ஏழு பவுன் நகைகள், ரூபாய் எண்பதாயிரம் பணம் என இம்மாதத்தில் கொள்ளை சம்பவங்கள் அதிகமாக நடந்துள்ளது. இதில் உண்டியல் திருட்டு மற்றும் ஏடிஎம் கொள்ளை சம்பவங்களில் மட்டும் குற்றவாளிகள் பிடிபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.